வாய்ஸ்ல வந்து பலவித மாடுலேஷன் இருக்குங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கலாமா? வாய்ஸ் ஓவர் எப்படி பேசுறதுன்ட்டு ரெண்டு மூணு மாடுலேஷன்ல நான் சொல்லி தரேன். adfilm, மெயினா adfilm தான் வந்து ஃபைனலா 1 செகண்ட் 2 செகண்ட் குள்ள அந்த வாய்ஸ் ஓவர் சொல்லி முடிச்சிருந்தோம். For example Sun Fashion Jewellery. இப்போ சன் ஃபேஷன் ஜுவல்லரிக்கு அதுக்கு நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் பேஸ் வாய்ஸ்ல போயிடலாம். சன் ஃபேஷன் ஜுவல்லரி, இது ஒரு மாடுலேஷன். கொஞ்சம் ஹையா சொல்ல சொன்னாங்க. சன் ஃபேஷன் ஜுவல்லரி, இப்படி ஒரு மாடுலேஷன். சன் ஃபேஷன் ஜுவல்லரி, இப்படி ஒரு மாடுலேஷன். நம்ம ஆடியோ இன்ஜினியர் அவெல்லாம் அழகு பண்ணிடுவாங்க. இப்போ பேஸ்ல ஒரு voice கொடுக்கணும், ஒரு ஸ்வீட்டான voice. ஒரு நெய் ப்ராடக்ட்னு வச்சுங்க, அதுக்கு எப்படி கொடுப்பீங்க? அந்த நெய் உருகணும், பிசினஸும் ஆகணும் அவங்களுக்கு. இதை நம்ம மெயின்ல டைரக்டர் சொல்லிடுவாரு, நம்ம அதை மாதிரி செஞ்சிடணும். ஸோ வாய்ஸ்ல வந்து பலவித மாடுலேஷன் இருக்குங்க. அந்த மாடுலேஷன் கொடுத்தா ரொம்ப ஆக்டிவா. மாடுலேஷன் ஒன்று பாருங்க. ஒரு நெய்க்காக ஒரு product, last voice over, A1 Agmark நெய். மாடுலேஷன் 2, A1 Agmark நெய். மாடுலேஷன் 3 பார்க்கலாம். A1 Agmark நெய். இப்ப கொஞ்சம் ரேஞ்ச் போட்டு பேச போறோம். A1 Agmark நெய், இப்படி ஒரு ரேஞ்ச் இருக்கு. சோ வாய்ஸ் ஓவர் என்று வெரி சிம்பிள் தான். பட் அந்த மாடுலேஷன்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இதை நீங்க கத்துக்குங்க. நான் வீடியோவை எப்படிலாம் நீங்க ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், எப்படி மற்ற கேரக்டருக்கு டப்பிங் கொடுக்கணும், இது மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயம்லாம் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வரவே மாட்டீங்க, எல்லாம் ஃப்ரீயா சொல்லித்தரேன். It's not money. எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க, ஓகேங்களா?